The Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம இந்த காலை வேளையில உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேச இருக்கிற ஒரு வசனம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு ஒன்னாவது வசனம், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று. இந்த வசனம் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது இல்லை? அப்போ அந்த வசனம் என்னன்னு நமக்கு தெரியும். அந்த வசனத்தினுடைய பின்னணி, வசனம் என்ன நமக்கு சொல்ல விரும்புகிறது, அதை நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். இந்த காலை நேரத்துல இந்த விஷயத்தை நம்ம சிந்தித்து பார்க்கலாம். பாருங்க, உன்னதமானவர் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. சர்வ வல்லவர் என்ன பிதாவை குறிக்கிறது. யாரெல்லாம் உன்னதமான இயேசு கிறிஸ்துவனுடைய மறைவில் இருக்கிறாங்களோ அவருடைய அவர் அவரிடத்துல ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து அவரோட கூட உறவுல நடந்து யாரா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நிச்சயமா இயேசு கிறிஸ்துவனுடைய சிறகுகளுடைய நிழலில் நம்ம நிச்சயமா இருக்கலாம், இருக்க முடியும். அப்போ பாருங்க, வேதத்துல இப்படியா ஆதியாகமத்துல நம்ம வாசிக்கலாம். லோத்து அப்படின்ற ஒரு நபர் உங்களுக்கு எல்லாம் நீங்க அறிந்த நபராக தான் இருப்பாரு. லோத்து பாருங்க, முக்காடு அப்படின்னு அவருக்கு ஒரு பொருள் உண்டு. ஆனாலும் பாருங்க, அவர் சிலுவையின் மறைவுல மறைந்து கொள்ளாம தூதர்கள் ரெண்டு பேர் கை பிடிச்சிட்டு போறாங்க. ஆனாலும் அவங்க மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூண் ஆயிட்டாங்க. இந்த வேலையில கூட சூழ்நிலையில அவர் சொல்றாரு, நீ போய் சமபூமியில வாசம் பண்ணு அப்படின்னு தூதர்கள் சொல்லும் பொழுது அதையும் அழித்து போடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க அப்படின்றாரு தூதர்கள். ஆனா லோத்து சொல்றான் ஒரு வெளிப்பாடோட, இல்ல நான் மலை மேல போய் வாசம் பண்றேன். அவன் மலை மேல ஏன் போற? ஏன்னா கொல்கோதா மலையில தான் கிறிஸ்து இயேசு உன்னதமானவர், அவர் சிலுவையில அறையப்பட்ட ஒரு இடம். நான் மலைக்கு ஓடி போயவேனாகில் அந்த இடத்துல சிலுவை இருக்கிறது. அந்த சிலுவைக்கு மறைவாக நான் மறைந்து கொள்ளுவேன். அந்த சிலுவையின் நிழல் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். சிலுவைக்கு பின்னாடி நான் இருக்கும் பொழுது, உன்னதமானவர் மறைவில இருக்கும் பொழுது பிதாவினுடைய மறைவில நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு லோத்து அவன் முடிவெடுத்தான். இன்றைக்கும் உங்களுக்கு தேவன் அழைக்கிற ஒரு அழைப்பு, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்க? மலைக்கு போக விரும்புறீங்களா? இல்ல சமபூமியில வா வாசம் பண்ண விரும்புறீங்களா? சிலுவையின் மறைவுல மறைந்து போக விரும்புறீங்களா? இல்ல இல்ல நான் உலகத்தோட பின்னி பிசைஞ்சு வாழ விரும்புறீங்களா? இன்னைக்கு சிலுவையோடு வாழுங்க. சிலுவையினோடு போகிற ஒரு வாழ்க்கை உங்களை ஜீவனுக்கு நேரா நடத்தும். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.